ஓம் சக்தி தாயே, ஓம் ஸ்ரீ. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். வாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று கூறி, இப்போ இன்றைக்கு இச்சா ரேகை, இச்சைப்பட்டதை எல்லாம் கொடுக்கக்கூடிய இச்சா ரேகையை பற்றியும் பாச ரேகையை பற்றியும் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ அனுபவ கைரேகை சாஸ்திரம் பாகம் 27. இச்சைப்பட்டதை எல்லாம் கொடுக்கக்கூடிய திறமையை வளர்த்து, அதாவது நம்ம எல்லாமே அந்த ரேகை இருந்ததுன்னா நமக்கு அந்த திறமை வந்துடும். இந்த இச்சா ரேகை இருந்ததுன்னா நம்ம ஆசைப்பட்டதை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய திறமை வர்றது இச்சா ரேகை. இச்சா ரேகைனா இச்சைப்பட்டது எல்லாமே நிறைவேற்றிக்க முடியும். உடல்ல பலம் இருக்கும், அறிவு, திறமை எல்லாம் இருக்கும். இந்த இச்சா ரேகை, முதல்ல இச்சா ரேகைனா என்னங்கிறத பார்த்துக்குவோம். இது புதன் ரேகை, புதன் ரேகை ஆரோக்கிய ரேகை. இதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன ரேகை வரும். இதுக்கு, அதாவது இதுக்கு பக்க பலமா இருக்கிறது. ஆயில் ரேகைக்கு செவ்வாய் ரேகை வருது. இப்படி செவ்வாய் ரேகை வரும். இது ஆயில் ரேகைக்கு இப்படி பக்கத்துல வர்றது செவ்வாய் ரேகை. இதுக்கு பக்கத்துல வர்றது ஆரோக்கிய ரேகை பக்கத்துல வர்றது இச்சா ரேகை. இந்த இச்சா ரேகை லைட்டா இப்படி இருந்ததுன்னா நல்ல திறமையா இருக்கும். நல்ல திக்க அப்படி இருந்ததுன்னா மிருக பலத்தை கொடுக்கக்கூடியது. இப்ப இச்சா ரேகை, இப்ப ஆரோக்கிய ரேகை வந்து உடல் நலத்தை கெடுக்கக்கூடியது, வந்தாவே வியாதி இருக்குதுன்னு அர்த்தம். இந்த இச்சா ரேகை வந்ததுன்னா உடல்ல பலம் அதிகமாயிருச்சு, நல்லா ஆரோக்கியமா இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஆரோக்கிய ரேகை கண்டா இந்த ஒரு ரேகை மட்டும் இருந்ததுன்னா உடம்புல ஏதோ வியாதி ஆரம்பிச்சிருச்சு, ஆரோக்கியமா சந்தோஷமா சாப்பிட்டுட்டு நல்லா இருந்து வியாதி ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம். இதுல இன்னொரு ரேகையும் பக்கத்துல வந்ததுன்னா அது இச்சா ரேகைன்னு அர்த்தம். அந்த இச்சா ரேகை வரும்போது உடம்பு நல்லா பலமா இருக்கு, நல்லா உறுதியா இருக்கிறாங்க, இச்சைப்பட்டதை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய தகுதி அவர்களுக்கு இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் இச்சா ரேகையோட பலன். இச்சா ரேகை என்பது இஷ்டப்பட்டதை எல்லாம் நிறைவேற்றிக்கிறதுக்கு அறிவு, பலம், திறமை எல்லாம் வந்துடும் அவங்களுக்கு. இதோட இந்த இச்சா ரேகை நல்லபடியா எவ்வளவு தூரம் இருக்குதோ, இப்ப எவ்வளவு நீளம் இருக்கும், சின்னதா கூட இருக்கலாம், எவ்வளவு நீளம் இருக்குதோ அவ்வளவு தூரம் பாதுகாப்பை குறிக்கக்கூடிய, அதாவது பாதுகாப்பு பலத்தை குறிக்கக்கூடியது இச்சா ரேகை. இந்த இச்சா ரேகையில நேரா போச்சுன்னா மேட்டுக்கு போச்சுன்னா நல்லது. குருமேட்டுக்கு இப்படி நேரா குருமேட்டுக்கு போச்சுன்னா நல்ல விஷயம். ஒரு அபில ஆசைகள், ஆசைப்பட்டது பேச்சு திறமையினால ஒரு நல்ல கேபிட்டல் சிட்டியில ஒரு தலைமை பண்பு வகிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இச்சா ரேகையிலிருந்து நேரா புத்தி ரேகையை வெட்டுச்சுனாலோ இல்ல சூரிய ரேகையை வெட்டுச்சுனாலோ விதி ரேகையை வெட்டிச்சு ஆயுள் ரேகை பக்கம் வெட்டுதுன்னு வச்சுங்க, அது தவறான அமைப்பாக போய்விடும். இப்ப இச்சா ரேகை இந்த பக்கமும் இருக்கலாம், இந்த பக்கமும் இருக்கலாம். அதாவது இது நீளமா இருக்கிறது ஆரோக்கிய ரேகை, புதன் ரேகை. அதுக்கு பக்கத்துல இருக்கிறது இச்சா ரேகை. இந்த இச்சா ரேகையிலிருந்து ஒரு மேட்டுக்கு போச்சுன்னா நல்ல பலனை கொடுக்கும். இந்த இச்சா ரேகையிலிருந்து இப்போ வந்து சூரிய ரேகை போய் தொடுது, வெட்டுது, புகழ் பாதிக்கப்படும். உங்களுக்கு புகழ் பாதிக்கப்படும், உடல்நலம் பாதிக்கப்படும், பணச்சிக்கல் எல்லாமே, மனச்சிக்கல் இருந்து எல்லாமே, வியாதியிலிருந்து எல்லாமே உருவாயிரும். இந்த மாதிரி போய் வெட்டக்கூடாது. ஆயில் ரேகையை, புத்தி ரேகையை இதெல்லாம் வெட்டக்கூடாது. இந்த மாதிரி வெட்டிச்சுன்னா மேட்டுக்கு போச்சுன்னா நல்லது, மேடு வரைக்கும் போச்சுன்னா நல்லது. இந்த மாதிரி போய் வெட்டக்கூடாது. லைட்டா இருந்ததுன்னா நல்ல பலத்தை குறிக்கக்கூடியது, இச்சைப்பட்டது எல்லாம் நிறைவேற்றக்கூடியது. நல்ல திக்கா இருந்ததுன்னா மிருக பலம். இந்த ரேகையும் திக்கா இருந்து, இந்த இச்சா ரேகை திக்கா இருந்து, சுக்கிரமேடு அதிகமா இருந்து, செவ்வாய் ரேகையும் இருந்துருச்சுன்னு வச்சுங்க, கட்ட வரலும் பெருசா இருக்குன்னு வச்சுங்க, அவர்கள் கொலை செய்வது, கொள்ளையடிப்பது, கற்பழிப்பது, திருடுவது, இந்த மாதிரி கெட்ட செயல்களை ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா அவங்களுக்கு பலம் அதிகமா இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன், நல்லா புரிஞ்சுங்க. எதனால அவங்க செய்யறாங்க? மிருக பலம் அதிகமாக வந்துடும். சுக்கிரமேடு அதிகமாச்சு, செவ்வாய் ரேகை நல்லா சகப்பா இருக்கு சார், அவங்களுக்கு மிருக பலம் அதிகம் வந்துடும். பலம் அதிகமாக வரும்போது என்ன பண்ணுவாங்க? நம்மளை விட பெரிய ஆள் யாருன்னு தவறு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த செவ்வாய் ரேகை வருது. இந்த செவ்வாய் ரேகையிலிருந்து வந்து சந்திரமேட்டுக்கு ஒரு ரேகை வருது சார். இந்த செவ்வாய் மேட்ல இருந்து, செவ்வாய் ரேகையிலிருந்து சுக்கிர மேட்டுல செவ்வாய் ரேகையிலிருந்து ஒரு சந்திரமேட்டுக்கு ஒரு ரேகை வந்ததுன்னா அவர்கள் பயங்கரமா குடிச்சு குடிகாரர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. உங்க கையை பாருங்க. இதெல்லாம் இப்ப நான் சொல்றது எல்லாமே ரேர் அமைப்பு, உங்க கையில இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் பாடம் படிக்கக்கூடிய மாணவர்கள் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லித்தரேன். நீங்க பார்த்துங்க, இல்ல நோட்ஸ் வேணா எடுத்துக்கங்க. இந்த செவ்வாய் ரேகை அப்படியே சந்திரமேட்டுக்கு வந்ததுன்னா அவர்கள் குடியை வந்து பயங்கரமான குடிகாரர்களாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த ஆயுள் ரேகையை வெட்டும் இடம் குடியினால மரணம் அடைவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அதை நீங்க பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த இச்சா ரேகைக்கு பக்கத்துல, அதாவது இது பெருசா வர்றது ஆரோக்கிய ரேகை, புதன் ரேகை, சின்னதா இருக்கிறது இச்சா ரேகை. இப்படி கண்டுபிடிச்சுங்க. இந்த இச்சா ரேகை நல்லபடியா லைட்டா இருந்ததுன்னா நல்ல பலன், இச்சைப்பட்டது எல்லாம் கொடுக்கக்கூடிய, எவ்வளவு பணம் செலவு பண்ணுமோ அந்த சம்பாதிக்கணுமோ அதெல்லாம் சம்பாதிக்கக்கூடிய மனோபக்குவம் இருக்கும். கட்டை வரல் நல்லா மொத்தமா இருந்து, சுக்கிரமேடு நல்லா இருந்து, செவ்வாய் ரேகையும் இருந்து, இந்த இச்சா ரேகையும் இருந்தா எவ்வளவு பணம் கொடுத்து வேணாலும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதாவது உடல் சந்தோஷத்துக்காண்டி பணம் எவ்வளவு கொடுத்தாலும் நம்ம சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா இவங்க வந்து பணம் நிறைய சம்பாதிச்சிருப்பாங்க, நிறைய சொத்து பத்து இருக்கும், உடல்ல நிறைய பலம் இருக்கும், வீரம் வீரியம் எல்லாம் இருக்கும், நல்ல திடமான உடல் இருக்கும். அப்படிங்கும்போது எவ்வளவு பணத்தை வேணாலும் கொடுத்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க அப்படிங்கிறத நீங்க வந்து நினைச்சுக்கணும். இந்த இச்சா ரேகையில நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. லைட்டா இருந்தா நன்மை, திக்கான கோடு இருந்ததுன்னா அவர்களுக்கு மிருக பலத்தை கொடுத்து கெடுதல் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சுக்கிர மேடும் நல்லா இருந்து இந்த கட்டவரலும் பெருசா இருந்ததுன்னா தவறு அதிகமாகும். இதுலயே இன்னொரு ரேகை பாச ரேகைன்னு சொல்லுவோம். இந்த பாச ரேகை வந்து எங்க வேணாலும் ஆரம்பிக்கலாம். கையில எந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சு சின்னதா விட்டு விட்டா போகும். அந்த மாதிரி போறது பாச ரேகை. இந்த பாச ரேகை பாசம் அதிகமாக இருந்ததுன்னா இந்த பாச ரேகை உற்பத்தி ஆகும். இப்ப என்ன சார் சொல்றீங்க? இப்ப பாசம், இத வேதனை ரேகைன்னு கூட சொல்லலாம், சங்கட ரேகைன்னு கூட சொல்லலாம். ரேகை புத்தி ரேகை நல்லா இருந்து, இறுதி ரேகை நல்லா இருந்து, ஆயுள் ரேகை நல்லா இருந்து, செவ்வாய் ரேகையும் இருந்து, இந்த ரேகைகள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதா இப்படி ஆரம்பிக்கும், இப்படி போகும், இப்படி உள்ளங்கையில் இப்படி போச்சுன்னா இது பாச ரேகை. பாசம் அதிகமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். கலகலப்பா நல்லா பேசுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, எப்பயுமே அவங்களுக்கு சோகமே இருக்காது. இந்த இப்படி விட்டு விட்டா காணப்படுற ரேகை கொஞ்சம் நல்லா மறைஞ்சு போயிடலாம். கலகலப்பா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, சுறுசுறுப்பா இருப்பாங்க, ஸ்மார்ட்டா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க, அன்பா இருப்பாங்க, வெள்ளந்தியா இருப்பாங்க, எதையும் நம்பிடுவாங்க. அந்த மாதிரி மனோபக்குவம் இருக்கும். இந்த ரேகை சரியில்லாத போது இந்த புத்தி ரேகையும் சரியில்லை, இந்த இறுதி ரேகையும் சரியில்லை, ஆயுள் ரேகையும் சரியில்லைன்னா மனச்சங்கடத்தை கொடுக்கும். இதே ரேகை நல்லது செய்யும், சந்தோஷமா வச்சுக்கும். இந்த ரேகை சரியில்லாத இந்த புத்தி ரேகை கீழே சந்திரன் பக்கம் இறங்கியோ இல்ல இறுதி ரேகை புத்தி ரேகை தொட்டோ, புத்தி ரேகை இறுதி ரேகை தொடும்போது மனச்சங்கடப்படுவதற்கு, அதாவது மனச்சஞ்சலத்தை உண்டாக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பார்த்துங்க, எச்சரிக்கையா பார்க்கணும். இந்த கைரேகை என்பது ஜாதகத்தை கணிச்சோன்னா பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். கைரேகையை நுணுக்கமாக பார்க்க வேண்டும். பார்த்தாதான் கண்டுபிடிக்குது நல்லது செய்யுமா. இந்த ஒரு ரேகையை பார்த்துட்டு இந்த ரேகை நல்லது செய்யுமா இல்லை தீமை செய்ய காத்திருக்கிறதா, எந்த நேரத்துல செய்யும், எப்படி செய்யும் அப்படிங்கிறத நம்ம நுண்ணிப்பா பார்த்து கவனிச்சா தான் தெரியும். இது பாச ரேகையாகவும் இருக்கலாம், துன்ப ரேகையாகவும் இருக்கலாம். அதாவது கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, மன கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ரேகையாகவும் மாறலாம். பாசமா அன்பா இருக்கணும், கலகலப்பா இருக்கணும்னா இந்த ரேகை பங்கப்படாமல் இருந்ததுன்னா, இறுதி ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை பங்கப்படாமல் நல்லா இருக்கணும்னா அது சந்தோஷத்தை கொடுக்கும். வாழ்க்கையில கலகலப்பா இருக்கிறதுக்கு பயன்படும் இந்த பாச ரேகை.
இதுல ரேகை சரியில்லாத போது கஷ்டத்தை கொடுக்கும், மன துன்பத்தை கொடுக்கும். இப்ப இச்சா ரேகை வந்து இச்சா ரேகையிலிருந்து ஒரு மேட்டுக்கு ஒரு ரேகை, இச்சா ரேகைங்கிறது சின்னதா இருக்கிறது இச்சா ரேகை, அந்த பெருசா இருக்கிறது ஆரோக்கிய ரேகை. இந்த சின்ன ரேகையிலிருந்து ஒரு ரேகை மேட்டுக்கு போச்சுன்னா அந்த மேட்டோட பலன் அதிகப்படும். இதே இது வந்து குறுகலா போய் புத்தி ரேகையோ இல்ல சூரிய ரேகையோ விதி ரேகையோ வெட்டுச்சுன்னா பொருளாதாரம் பாதிக்கப்படும், மனம் பாதிக்கப்படும். அந்த நேரத்துல எல்லாமே சிக்கலா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, உடல் நலமும் பாதிக்கப்படும். இப்ப இச்சா ரேகை உடல் நலத்தை கொடுக்கக்கூடியது. இந்த ரேகையை வெட்டும் போது உடல் நலம் பாதிக்கப்படும். அதனால இந்த இச்சா ரேகை எதுவும் வெட்டாம நல்லபடியா இருந்து இதுல எதுவும் கிளை இல்லாம நல்லபடியா இருந்ததுன்னா அவர்கள் ஆசைப்பட்டதை எல்லாம் நிறைவேற்றி வாழ்வில் சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. சுக்குரமேடு அளவுக்கு அதிகமாக இருந்து கட்டை விரலும் அதிகமாக இருந்தாதான் அவங்களுக்கு நல்ல மிருக பலம் இருக்கும். அந்த ரேகை இச்சா ரேகை திக்கா இருக்குன்னு வச்சுங்க, மிருக பலம் இருக்கும். அவங்க பலம் அதிகமாகும் போது என்ன பண்ணுவாங்க? கற்பழிக்கிறது, கொலை செய்யறது, கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு எண்ணங்களை ஏற்படுத்தும். அளவுக்கு அதிகமாக பணம் முடிச்சு நம்மளோட யாரு அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அந்த மாதிரி வரும்போது தான் தவறு செய்வார்கள். லைட்டாக அந்த ரேகை வந்து அந்த ஆரோக்கிய ரேகையோட இன்னொரு இச்சா ரேகை சின்னதாக லைட்டாக இருந்ததுன்னா அவங்க இச்சைப்பட்டதையெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய மனோபக்குவம், உடல் பலம், மனோபலம் எல்லாம் அதிகரித்து நன்றாக இருப்பார்கள். உங்க கையை பாருங்க, இந்த ரேகை இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு சில பேருக்கு ஆரோக்கிய ரேகை இருக்காது, இச்சா ரேகை காணப்படுவது அபூர்வமே. அதே மாதிரி இந்த பாச ரேகை எல்லாருக்கும் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு சில பேர் சார் நீங்க சொல்றீங்க அந்த ரேகையெல்லாம் இல்லை அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஒரு வளையம் இருக்குது, ஒரு ரேகை இருக்குதுன்னா 3 ரேகை இருந்தால் என்ன பலன்னு கேட்குறாங்க. 3 ரேகை இருந்தாலும் அந்த ரேகைக்கு ஒரு ஒரு ரேகைக்கு ஒரு பலன்களும் நடக்கும். இப்போ நல்லதும் நல்ல நல்ல வளையம் வரும்போது நல்ல பலன் நடக்கும், கெட்ட ரேகை வரும்போது கெட்ட பலன் நடக்கும். இது எல்லாம் கலந்து தான் நடக்கும். இதில் கேள்வியே வேண்டியதில்லை. எந்த பலன் வந்தாலும் இப்போ இது வந்து பொதுவான பலன். உங்கள் கையை செக் பண்ணணும். இப்போ ஆரோக்கிய ரேகை இருக்கா, இச்சா ரேகை இருக்குதா, அதே மாதிரி பாச ரேகை இருக்கான்னு பார்க்கணும். அந்த ரேகைகள்லாம் நல்லா இருந்து பாச ரேகை இருந்தால் கலகலப்பாக சந்தோஷமா இருப்பாங்க. இந்த ரேகை சரியில்லாத போது இந்த இச்சா இந்த பாச ரேகை இருந்ததுன்னா மன கஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி இச்சா ரேகை வந்து லைட்டாக இருந்ததுன்னா நல்லது, திக்காக இருந்ததுன்னா மிருக பலத்தை கொடுக்கும், பலம் அதிகமாகும், அதனால் தவறு செய்வார்கள். அதுல இருந்து மேட்டுக்கு ரேகை, இந்த இதுல இருந்து இச்சா ரேகையிலேருந்து மேட்டுக்கு பலம், இந்த ரேகையிலிருந்து ஒரு ரேகை வந்து குருமேட்டுக்கு போகுது, அவர் நல்ல பலனை கொடுக்கும். அதிலே வந்து இருதய ரேகையோ இல்லை வந்து புத்தி ரேகையோ இல்லை வந்து இந்த ரேகைகளை வெட்டும் போது பொருளாதாரம் பாதிக்கப்படும், பணச்சிக்கல், மனச்சிக்கல், மன கஷ்டம், பண கஷ்டம் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கையை செக் பண்ணுங்க. இந்த மாதிரி இந்த ரேகை இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இல்லாமல் இருந்தால் நல்லது. இருந்ததுன்னா எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.